வணக்கம் மக்களே, இது எங்களோட part two video. Part ஒன்னு எங்கடான்னு கேட்பீங்க, நாங்க இன்னும் அப்லோட் பண்ணல, கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுவோம்.
அது
இன்னைக்கான வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னா சொல்றான், ஏதோ சொல்ல வந்து சொல்லு, வேகமா பேசு.
சில ப சில பல பசங்க கொடுத்த
இல்ல, ஆசிக்கோட கேஸ்காரன், ஆசிக்கோட கேஸ்காரன் நண்பர்.
இல்ல பைத்தியத்தால ஒரு பொருள் கொண்டாந்து கொடுறான்னா கொடுக்க மாட்டேன்ட்டான். அதனாலதான் இவ்வளவு டிலே ஆகுது. இல்லை நாங்க உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து சேர்த்திருக்கோம்.
அந்த பொருள் நாளைக்கு சேர்ந்துடும்.
அந்த பொருள் இன்னும் ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்னும் சேர்க்கிறான். லூசு இவன் வந்து ஒரு மாதிரி அரக்கு இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து என்னன்னா டீ குடிக்க போறோம். டைம் பாத்தீங்கன்னா கரெக்டா eleven o'clock, night eleven o'clock. இன்னைக்கு வந்து நாங்க டீ குடிக்க போறோம்.
இல்ல இல்ல, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு, அண்ணன் மாத்தி சொல்றேன்.
இதுதான் ஒரு இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ரெண்டு நிமிஷம் இருக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டா சொல்றாரு. இன்னைக்கு வந்து டீ குடிக்க போறோம், அதுதான் விளாங்க பார்க்க போறீங்க.
ஆமா,
தொடர்ந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்க. எப்படி டீ கடை
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க பயலுகளா.
சீனா சிக்கோ புழல் எங்க ஏரியா பக்கம் சொல்றானா சொல்லல, வச்சு வச்சு சொல்றான். அதான் கேமரா ஆன் பண்ணு நான் சொன்னேன் இல்லையா, அவன் கேமரா ஆன் பண்ணே அப்படியே பொண்ணு மாதிரி ஆயிடுவாரு அப்படியே.
எதுக்குடா வெட்கப்படுற முதல்ல?
ஆமா, பொண்ணு ஆயிடுவாரு.
டீ குடிக்க வந்திருக்க கடையில பாத்தீங்கன்னா லைட் ஓவரா இருக்கு.
கிளிப்பு சரியில்லைன்றாரு.
எங்கன்னா சூளைமேடு வந்திருக்கோம் அந்த கடையில. இவன் என்னமோ சொன்னானே டீ கடை போறது ஐடியா குடுறானா, என்னென்னமோ ஐடியா சொல்றான். பத்து தடவை ஒரு ஐடியா சொல்றான். பணமட்டை பணமட்டை நாறு வந்துட்டு சென்னையில யாராவது போடுவாங்களா?
நாரு
மூஞ்ச கட்டுற பணமட்டை
நான் மாதிரி இந்த தலையை வச்சுன்னு
பணமட்டை போட போறானா? சரியான மென்டலு. எப்படி அந்த ஐடியா தோணுது உனக்கு?
அது வந்து நல்ல ஐடியா. அது அது இந்த பொள்ளாச்சியில வந்து அந்த தேங்காய் நார் உரிப்பாங்கல்ல, யாரும் வைக்கல.
எப்படி பொள்ளாச்சியில எவ்வளவு விற்கிற? ஏய் போய் சொல்லாத.
யாரும் வைக்கலையா?
இவனுக்கு தெரியுமே, உனக்கு தெரியும்லடா.
அதை வந்து
வச்சிருப்பானே யாருன்னா.
அவருக்கு தெரியாது.
ஆ தெரியாம வச்சிருப்பான் நிறைய பேர்.
அதாவது பொள்ளாச்சியில இந்த தேங்காய் நார்லாம் அவங்க எதுனா அவ்வளோ யூஸ் இல்லை. அங்க நிறைய தென்னை மரம் இருக்கு.
அவ்வளவு யூஸ் இல்ல. சரி,
அது பொள்ளாச்சிடா.
அதனால அதெல்லாம் இருங்க, அதெல்லாம் மூட்டையில பொறுக்கிட்டு வந்து நாய் வருது இருங்க.
டேய் அது பொள்ளாச்சிடா, இது சென்னை சிட்டிடா.
அதை வந்து அங்கேருந்து எப்படி சொல்றது, லோடு அதை ஜாலிண்ணா ஜாலிண்ணா பேச எடுத்து பேச இல்லைண்ணா, அதை எடுத்துட்டு வந்து அதை உரிச்சு
போன்லாம். ஹலோ,
நீ இந்த நீ சொல்ற ஐடியா இல்ல, பாக்குறவங்க அதான் பாக்குறவங்க போய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்.
எல்லாருமே யூஸ் தான். ஆ ஆனா ஆனா வந்து எப்படி சொல்றது, இந்தியால வந்து அவ்வளவா இதுவான்னு தெரியல.
நம்ம ரெண்டாவது வீடியோலயே எல்லாம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும்.
அது நம்ம வந்து நம்ம வந்து
இந்தியால வந்து அவ்வளவுதான், இந்தியால வந்து அவ்வளவுதான். இந்தியால போய்
இல்லைண்ணா, இந்தியால போய் இல்ல, பொள்ளாச்சியில இருந்து பொருள்
இந்தியால போய் ஆய் ஆய் யார் வீட்டுல ஆய்.
டேய் உண்மையா லூசா லூஸ் மாதிரி நடிக்கிறாங்கடா அப்பப்போ.
பொள்ளாச்சியில இருந்து பொருள் இருக்கு.
என்ன பொருள்?
நாரு மட்டை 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 அது பேர் என்ன, ஏதோ ஒன்று அது உரி அது உரிப்பாங்கல்ல, அது எடுத்துட்டு வந்து இந்த பெட்டு கம்பெனி இருக்குல்ல, அதை வந்து ஒரு
நாறு, தேங்காய் நாறு. ஆ சரி, தேங்காய் மட்டை. சரி, தேங்காய் மட்டை
அதோட ஒரு என்ன கொலாபரேட், அதோட ஒரு கொலாபரேட் பண்ணி.
கொலாபரேட் வெட்டு கம்பெனியோட தேங்காய் நாரை கொலாபரேட் பண்ணி.
ஆமா, ஒரு பக்கம் பெட், ஒரு பக்கம் நார் இருக்கும், ஒரு பக்கம் பஞ்சு இருக்கும். ஏன்னா ஏன்னா ஆறு மாசம் இந்த பக்கம் படுப்பாங்க, ஆறு மாசம் அந்த பக்கம் படுப்பாங்க.
இப்ப எல்லாமே ஆர்த்தோபெடிக் மெத்த வந்து தெரியுமா? இப்ப யாரும் தேங்காய் மட்டை பயன்படுத்தல தெரியுமா உனக்கு?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
யாரை வந்து நைன்டிஸ் சொல்ற?
சொல்லுங்க நம்ம பய.
நீ நைன்டிஸா நான் நைன்டிஸ் மாதிரி பேசுறேன்னு தெரியல. தேங்காய் நார்
சரி, இங்க இங்க வேணாம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
இங்க கூட வேணாம், இந்தியா கூட வேணாம்.
சரி, எங்க பண்ணலான்னு முதல்ல தெளிவா சொல்லு. இந்தியா வேண்டாம். இங்கேயே உள்ளூர்லயே குதிரை ஓட்டம் இல்ல, வெளியூர்ல போய் என்ன வைக்க போறியா நீ?
ஏன் வந்துட்டாரு இவரு வெளியூருக்கு.
வாஸ்தவமானது தானோ.
சொல்லு. சரி, வேற ஐடியா சொல்லு.
வேற அந்த ஐஸ் ஐஸ்
டீ குடிச்சிட்டு சொல்றியா? டீ குடிச்சிட்டு ஐடியா சொல்றியா? இப்பயே கண்ணு சொக்குது. அவன் வரான்,
ஏய், இவன் பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறான்னு தெரியலடா kamesh. பக்கத்து தான் இருக்கிற கடிச்சு வச்சிருப்பான், பார்த்து ஜாக்கிரதையா இரு.
சிரிக்கிறான் அவன்.
ஏன்னா அவன் சொல்றது என்னன்னு அவனுக்கே புரியல. மெத்த மெத்தையில போய் கொலாபரேட் பண்ண போறான்.
தேங்காய் மட்டை
tea கடை மக்களே, tea கடை போடுறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்றான்னா தேங்காய் நாரா அதை தேங்காய் திங்கணுன்றான், கொலாபரேட் பண்ணணுன்றான்.
தேங்காய் நாரு.
பிரியாணி
அடுத்து பிரியாணியா?
நைட்டு மட்டும்
நைட் எங்க போடுவ?
நடக்கும்.
டேய் முடியலடா. டேய் டேய்
ஃபர்ஸ்ட் டீக்கு மட்டும் தான் எவ்வளோ ரூபா? அப்புறம் பத்து ரூபாய். இப்போ நாலு டீ வாங்கினா எவ்வளோ ஆகும்?
எப்படி
ஆமா,
முதல் டீ விலை ரூபாய்? ஓ, முதல் டீ
ஃபர்ஸ்ட் டீ மட்டும்.
சத்தியமா நல்லா இல்லடா.
நல்லா அந்த தேவை விடு.
சீ, சீ, சீ,
நான் ஒன்று பண்ணலாம், என்கரேஜ் பண்ணலாம்.
நடடா, என்ன பண்றேன்டா?
வந்து
குடியார எப்படி நினைப்பான்? அந்த மாதிரி நினைச்சிருவான் இவனை.
நல்லா இருக்குல்ல?
சரி, இப்போ குஸ்தி எப்படி நினைப்பான்?
ஆனா அது டீ கடை. சந்தானா சார் பாத்தீங்கன்னா கோச்சிக்காதீங்க. சொக்க வைக்க சொக்க வைக்க ஜுவல்லரி வந்து
சொல்லிட்டு
மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா.
சூப்பரா போட்டாங்களா ரோலிங்க. மக்களே, டீ குடிக்க வந்திருக்கிறோம் சென்னையில.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இது ஞாபகம் இருக்கா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
யார் சொன்னது? இருடா, என்னை கண்டெடுக்க சொல்றான்.
ஒரு அம்மா சொல்லுவாங்க, ஐயோ
இருடா, பேசி முடிச்சுக்கிறேன்டா.
டீ ஊத்திட்டு போதும்.
மக்களே, பதினோரு மணிக்கு சென்னையில டீ குடிக்கிறோம். என்ன பதினோரு மணிக்கு பெரிய விஷயம்னு கேட்காதீங்க.
ஆ சொல்லுங்க.
ஊர்ல இதெல்லாம் கிடைக்காது.
ஆ
ஆனா இங்க வந்து இது வந்து ஜாலியா இருக்கும்.
ஆ ஆ
சந்தானம் ஒரு படத்துல தரக்காரி கும்மணி கேட்பாரு ஹவுஸ் நீ பாத்துங்க, இங்க கம்மி வா பாண்டிச்சேரி பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டு காலைல
இல்ல இல்ல,
சூப்பரா இருக்கும்.
அவங்க அப்பா வரும்போது
பிரெக்னென்ட் ஆன லேடிஸ் ஃபுல்லா ஸ்கின் இருக்கு.
லவ் பண்ணி பிரச்சனை வீட்டை விட்டு வெளியே வந்தேன். இங்க என்ன பிரகடனான லேடி பிரச்சனை இருக்க எப்பா ஹவுஸ் ஓனர் வரதராஜ்ப்பா.
ஜிம்முக்கு போய்
ஜிம்முக்கு போலாம்டா.
உடம்பு உடம்பு ஏத்த வேணாம்,
இப்படி எப்படின்னா
உடம்பு ஏத்த வேணாம்,
இறக்கணுமா?
ஒரு ஃபிட்னஸ்
ஃபிட்னஸ் எதுக்கு?
மெயின்டைன். எதுக்கா
சொல்லு, நீ தான் சொல்லணும்.
என்னடா எதுக்குன்னா கேள்வி கேட்கற, எதுக்கான்னா அப்புறம்
ஃபர்ஸ்ட் மூளை யூஸ் பண்ணணும்.
அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப, அதுக்கு நான் ஆள் இல்ல.
நீ சொல்ல, அதை விட்டுட்டேன்.
அவனுக்கு அது இல்ல, அதனால விட்டுரு. சொல்லு.
ஐயோ,
ரெண்டு, அப்புறம் மூணு மூணு தான் மூளை யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டாமினா, ரெண்டாவது என்னது
ஸ்ட்ரென்த்.
ஸ்ட்ரென்த்தனு, மூணாவது மூளை, நாலாவது
நான் வந்து வீட்டுக்கு வரேன்.
வீட்டுக்கு வந்துடுற. அப்படியே அவங்க அண்ணிட்டு போய் பரிமாறி முடிச்சு வச்சு.
ஆமா, அவங்க சொன்னது முடிய வெட்டினா.
ஆஹ் எவ்வளவு நாள் சொல்லிருப்போம் முடி வெட்டு முடி வெட்டு, இன்னைக்காவது வெட்டினியா?
அவன் வரும்போது பூட் வர வாங்கிட்டு வர போறாங்க. ஐயோ,
ஓஹோ, யாரும் மென்ஷன் பண்ண வேண்டாம், யாரும் நீங்க தெரிஞ்சுன்னு நினைக்காதீங்க, சஸ்பென்ஸாவே இருக்கட்டும்.
அது கரெக்டு தான். சரி விடு.
தம்பி வந்து நம்ம சொன்னானே கேட்க மாட்டான். அவன் வந்து ஒரு மாதிரியான டைப், எப்படி ஒரு மாதிரியான டைப்.
இப்ப நிச்சயத்துக்கு போயிருப்பான், நான் கூப்பிடல, அதனால போகல.
ஆஹ் அதை ரிவீல் பண்ண பார்த்தாங்க.
இல்ல போயிருப்பான். அது நம்ம சும்மா கட் பண்ணுவான், சொல்லிடலாம். இவனை விருப்பத்துக்காக சொல்லிடலாம்.
நீ மாறியாலும் சுத்தம் தான் மாறியா
ஏன் எல்லார்கிட்டையும் ஓகே சொல்லிட்டு இங்கேயும் ஓகே சொல்லிட்டு அங்கேயும் ஓகே சொல்லிட்டு மாட்டியா
நடுவில் மாட்டி
கழுத்தாரு.
இந்த மாட்டிங்க அப்படின்னு
இவன் எப்படி நான் நல்லா தெரிஞ்சுங்க, இவன் நம்ம ஒரு மனுஷன் பாக்கவே முடியாது. நான் கூப்பிட்டேன்னா வரேன், அவன் கூப்பிட்டாலும்
வரன்றுவான்.
எந்த வரேன் கரெக்டா சொல், எந்த வரேன் எந்த வரேன்னு கரெக்டா
வரேன்ட்டு ரெண்டு பக்கம் போகும். இல்ல தப்பா எடுத்துக்காதீங்க, அண்ணன் வந்த வந்துடுறேனேம்பான். பார்த்தோம்னா எங்கேயுமே போக மாட்டான், அவன் ஒரு போக்குல போயிட்டு இருப்பான். நம்ம வச்சு கழுத்து அறுத்துருவான். அந்த மாதிரியான ஆள். நல்லா மூஞ்ச கட்டுறாங்க, உன் அழகு மூஞ்ச பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மே
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
பிக் பயலுகடாமா.
திவாகர் பயலுங்கடா. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பாசம் விளையாடுங்க, ரொம்ப கவலைப்படாத.
சீஃப் கெஸ்டா இந்த வீடியோ எடுக்கு.
அவரை வறுத்து ரோஸ்ட் பண்ணி
ஒருத்தன் இருக்கான் திவாகர்னு ஒருத்தன், அவனை காட்டு நீ பாருங்க.
தம்பி தம்பி பாத்துக்கோ.
அவர் அவர் வந்து வந்து
வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவ?
அப்போ வந்து இது வந்து
வாயே என்னடா வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவேன்னு கேட்டாரு, என்ன சொல்லுவ?
வயிற்று லைட்டா கலகுது.
இல்ல நீ கேள்விப்பட்டானே, திங்கிறது தூங்குறது பேர் இது மட்டும் தான் பண்றியாம்ல.
அது மாத்தி சொல்றேன், இங்கிறது போறது மறுபடியும் கால்.
ஆகி போறது எப்பறம் தின்ன உடனே ஆகி போவ?
அதனால தான் நம்மளுக்கு இப்படி எப்படி சொல்றது, அவ்வளோ வயிறு ஏதோ அவ்வளோ தெரியாது
அது நோய் இருக்கிறவங்க தான் தின்ன உடனே ஆகி போவாங்க தெரியுமா உனக்கு?
நம்மளுக்கு. வந்து பசங்க ப்ராசஸ் ஃபாஸ்டா பண்ணுவாங்க, அப்படியே கட கடன்னு இப்படியே ஓடுவாங்க,
நீ எந்த டாக்டர் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க முடியாது ஒண்ணு மாதிரி. எப்படி
இப்படி இப்படி ஓடுவாங்க, அப்படியே போயிட்டு அப்படி போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
வயிறு வாய் வயிறாகிறான் அவன், லைட்டா வாய் வயிறாகிறான் அவன்.
வாய் வேற.
அப்படிதான்
காரணம் வாய் வீரர் இருக்காம்ல,
அது வந்து நான் இல்ல,
யாரு?
நீ இல்ல, நீ தான்.
நான் பேசலாம்.
இப்ப யாரோ காரணமா இருக்கிறாங்க, யாரு?
அன்னைக்கே அவ்வளவு பெருசா இருந்துச்சு.
இது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். என்னெல்லாம்
இல்ல இல்ல, கொட்டாம்புலி அவன் ஃப்ரெண்டு.
அது எப்படி உங்க
ஓ ஆமாடா, உன் ஃப்ரெண்டு கொட்டாம்புள்ளி இருக்கானே அவனா?
ஆமா ஆமா, அவனுக்கு தெரியாமலே அது ஆயிட்டு இருக்குது.
அவன் பேர் வந்தாலே அந்த பிபி நிறைய போட வேண்டியது.
சரி, விடு, தீர்க்க.
காமேஷ் அண்ணாலாம் காமேஷ் அண்ணாலாம் சும்மா.
ஏய் கமலேஷ், கமலேஷ்.
ஆ சரி, கமலேஷ் வந்து
ஆசி ஆசி.
இது எப்படி இருக்குன்னா அன்பு.